கோவையில் அதிகாலையில் ஊருக்குள் புகுந்த காட்டு யானைகள் வைரல் வீடியோ காட்சிகள். கோவை தொண்டாமுத்தூரை அடுத்த தாளியூர் பகுதியில் ஊருக்குள் புகுந்த ஐந்து காட்டு யானைகளை அப்பகுதி மக்கள் போராஜா போ என அன்பாக வனப்பகுதிக்குள் விரட்டி உள்ள காட்சிகள் சமூக வலைதளங்களில் தற்போது வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதி தாளியூரில் இன்று அதிகாலை ஆறு மணி அளவில் குட்டி யானை உட்பட ஐந்து காட்டு யானைகள் ஊருக்குள் புகுந்தன. இதனை கண்ட பொதுமக்கள் சிலர் அதிர்ச்சியடைந்து சத்தமிட பலரும் அங்கு திரண்டு காட்டு யானையை காட்டுப்பகுதிக்குள் விரட்டினர். இப்பகுதியில் சமீப காலங்களாக காட்டு யானைகள் ஊருக்குள் புகும் வண்ணம் உள்ளன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு இப்பகுதியில் ஒரு நபரை காட்டு யானை கொன்ற சம்பவம் நிகழ்ந்துள்ளதால் வனத்துறையினர் தினமும் ரோந்து பணிகளை மேற்கொண்டு காட்டு யானைகள் ஊருக்குள் புகாத வண்ணம் பார்த்து கொள்ள வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். மேலும் வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கும் பட்சத்தில் விரைந்து வருவதில்லை என்ற குற்றச்சாட்டுகளையும் பொதுமக்கள் முன்வைத்துள்ளனர். இதனால் ஊருக்குள் புகும் காட்டு யானைகள் பல்வேறு சேதங்களை விளைவிப்பதாகவும் வேதனை தெரிவித்துள்ள பொதுமக்கள் வனத்துறையினர் யானைகளை விரட்ட விரைந்து நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளனர். இன்று அதிகாலை ஊருக்குள் வந்து காட்டு யானை கூட்டத்தை அப்பகுதி பொதுமக்கள் அவர்களது செல்போனில் வீடியோ பதிவு செய்து பகிர்ந்துள்ளனர். தற்போது அந்த வீடியோ வைரலாகி வருகிறது. அதே சமயம் பொதுமக்கள் சிலர் காட்டு யானைகளை போராஜா போ என அன்பாக கூறி டாடா காண்பித்து வனப்பகுதிக்குள் விரட்டியடித்துள்ளனர்.
சோ போராஜா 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 போராஜா. குட்டி வார் ஐயா அரவணைச்சு சாமி. <laughs>